Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஏழு நாட்களில் திடீர் திருப்பம் வரும். இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லவே. இந்த பிரபஞ்சத்தில் என் செல்ல பிள்ளைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை ஒவ்வொன்றாக பயன்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, என்று நீ வீட்டுக்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் நான் தானே, உன் சாயப்பா தானே. வேண்டுதல்கள் தாமதமாக இனி நடக்காது. அவற்றையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் கலங்காதே. உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். இன்னும் ஏழு நாட்களில் திடீர் திருப்பம் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, நீ பயணம் செய்ய நிறைய வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதை சரிவர பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. அவர்களை நிற்க வைத்து காக்க வைக்காதே. உன்னால் முடிந்ததை கொடு. ஆயிரம் ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதேதான் உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத்தருகின்றனர். அதை நீ மனப்பூர்வமாக உணர்ந்திருப்பாய். ஆகவே இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே அதுதான். ஆனால் நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் என்றுதான் நான் உன்னிடம் சொல்கிறேன். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது என் செல்லமே. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் சுற்றித் திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்து விட்டு செல்வது மிகவும் நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்கும் கவலைப்படாதே, கலங்க வேண்டாம். அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன் அவர்களுக்கு. அதேபோல் மரியாதை இல்லாத இடத்தில் நின்று ஒரு நிமிடம் கூட பேசாதே. ஏனென்றால் எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான், உடையாத வரை ஒரு முகம், அதுவே உடைந்து விட்டால் பல முகம். ஆகவே நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு நிச்சயமாக கிடைத்து மகிழ்ச்சி அடைவாய். ஆம் செல்லமே, எல்லோருடையும் பிரச்சனைகளையும் இந்த சாயப்பா சரி செய்யப் போகிறேன். என் பிள்ளைகளின் கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். ஆம், பண உதவி தேவைப்படுபவர்களுக்கு பண உதவி கிடைக்கப் போகிறது.
குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் குடை கிடைக்கப் போகிறது. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, நிச்சயமான உனக்கான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தருவேன். உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆபத்தில் இருந்து காக்க நான் இருக்கிறேன். கண்ணீர் கவலையெல்லாம் இனி உனக்கு வரவே கூடாது, வராது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் உனக்கு வழிகாட்டியாக இந்த சாயப்பா நான் வருவேன். மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம், எல்லாம் சரியாகிவிடும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்க்கையில் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்கும் தளராதே. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்து கொண்டுதான் இருக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை முழு நம்பிக்கையுடன் கேட்டுத்தானே இருக்கிறாய். நம்பிக்கையுடன் கேள். எப்போதாவது கிடைக்கும் வாய்ப்பை நழுவ விடாதே. நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. புரிகிறதா என் செல்லமே? உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. வெற்றி உனக்கு மட்டும்தான். இப்போது இருக்கும் நிலை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். கவலைப்பட வேண்டாம். என் மீது, இந்த சாயப்பா மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும். பிறகு பார், எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய பாரங்கள் கடுமையாகவும் வேதனைகள் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கை நெருக்கடியாக இருப்பதை பார்த்து மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். யார் இந்த இக்கட்டான நேரத்தில் சாயப்பா உதவுவார் என்று எல்லா இடத்திலும் கையை விரித்து கலக்கம் கொண்டுள்ளாய். துக்கமும் துயரமும் உன்னை அழுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படித்தானே? இதிலிருந்து எழுந்து வர முயற்சி செய்கிறாய். ஆனால் உன்னால் முடியவில்லை. இந்த சாயப்பாவை நம்பி என் ஆலயத்திற்கு வா. அங்கு என்னுடைய ஆசீர்வாதமும் அருளும் நிச்சயமாக கிடைக்கும். அங்கு யாராவது ஒருவர் மூலமாக நானே வந்து உனக்கு வழி சொல்லுவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னுடைய பாரத்தை என் பாதத்தில் வைத்து சென்று விடு. நான் பார்த்து கொள்கிறேன். வளமுடன் வாழ என் ஆலயத்திற்கு வா என்று பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். வா, வந்து என்னுடைய ஆலய ஆலயத்தில் கால் வைத்தவுடனே உனக்கான நல்லதொரு பதிவினையோ அல்லது நல்லதொரு வாக்கினையோ அந்த இடத்தில் யார் மூலமாவதாக வந்து உனக்கு இந்த சாயப்பா அருள் பாலிப்பேன்.
கவலைப்படாதே, கலக்கமடையாதே. உன்னை காப்பதே இந்த சாயப்பாவின் முதல் கடமை அல்லவா? எச்செயலை தொடங்கும் முன் நீ என்னை நினைத்துக்கொள். எது நல்லது எது கெட்டது என்று, இது சரியா தவறா என்று எடுத்துச் சொல்வேன் உனக்கு. அப்படி சொல்வதற்காகத்தானே உன் கூடவே இருக்கிறேன். நீ செய்யும் செயல்கள் எல்லாம் எனக்கு தெரிந்து கொண்டுதான் இருக்கும். சில இடங்களில் நீ தடுமாற்றம் அடைகிறாய். அந்த தடுமாற்றம்தான் உனக்கு ஏமாற்றமாக ஆகிவிடும். தடுமாற வேண்டாம். அந்த நேரத்தில் என் நாமத்தை நீ கூறினால் என்று உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து என்னிடம் என்னை அழைத்து கொண்டால், உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் நான் அந்த இடத்தில் எந்த ஒரு ரூபத்திலாவது உனக்கு வந்து நான் காப்பாற்றி உன்னை காப்பாற்றுவேன். என்னை என்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் என் கண்களையும், என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூச்சுக்களையும், என் நாமத்தை என் நாமத்தையே சுவை என கூறும் உன் நாக்கையும், என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாக இந்த சாயப்பாவின் ஆலயத்தில் நிச்சயம் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அங்கே உனக்கான வெற்றிக்கான நேரம் குறிக்கப்பட்டுவிடும். அந்த நபரிடம் பேசும்போதே உன் சாயப்பா தான் நமக்கு காட்சி அளிக்கிறார் என உணர்ந்து சந்தோஷப்படுவாய். தேவையான சமயத்தில் எல்லாம் உன்னை தேடி வந்து நிச்சயமாக உனக்கான உதவி அருள் புரிவேன். என் பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? நான் உன் கூடவே நடத்தி செல்வேன். உன்னை வா உன்னை பாதுகாப்பதும் உன்னை வழி நடத்தி செல்வதும் இந்த சாயப்பாவின் கடமைதானே. ஆகவே உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.